நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக ஒரு மகிழ்ச்சியான தகவல். 2018 2019இல் பிஇஓ தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான மிக முக்கியமான மகிழ்ச்சியான தகவல். உங்களுக்கு உண்டான மார்க் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க TRB வெப்சைட்டில். அதை போய் நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெட் தேர்வர்களுக்கு ஒரு தகவல். இன்னும் வந்து ஆதி திராவிடர் நலத்துறைக்கு கவுன்சிலிங்க்கு வந்து டேட் சொல்லிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனியன் ஸ்கூலுக்கு இன்னும் கவுன்சிலிங் டேட்டு வந்து சொல்லலை. வழிகாட்டு நெறிமுறைகளில் கவுன்சிலிங் பண்ணுறதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளில் சில கோரிக்கைகளை ஆசிரியர் சங்கம் முன்வைத்து பரிசீலனை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அது வந்து நல்லது தான். என்ன நல்லது அப்படின்னா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் மாணவர்களுடைய எண்ணிக்கையை வந்து நிர்ணயம் செய்ய சொல்லி அதுக்கு தகுந்தவாறு போல் பணியிட மாறுதல், ஆசிரியர் பணியிட நிரப்புதல் சம்மந்தப்பட்ட தகவல்கள் இருக்குது. சரிங்களா? ஆகஸ்ட்டுக்கு பிறகு தான் அதிக அளவில் மாணவர்கள் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதை கொஞ்சம் பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னும் சில தகவல்களை சொல்லி ஆசிரியர் சங்கங்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ ஆகஸ்ட்டுக்கு பிறகு தான் அதிக மாணவர்கள் சேர்ந்துருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அது நல்லது தான். சரிங்களா? அப்போ தான் வந்து காலி பணியிடங்கள் இன்னும் கூடுதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கூடுதல் ஆகும். அதுதான் உண்மை. சரிங்களா? அதனால் அந்த ஒரு காரணத்தினாலையும் கொஞ்சம் லேட் ஆகலாம். அரசு பரிசீலனை பண்ணும். சரிங்களா? வழிகாட்டு நெறிமுறைகள் அரசு விட்டு ஏற்கனவே விட்டாங்க. அதில் மறுபரிசீலனை செய்ய சொன்னதுனால பரிசீலனை பண்ணலாம். சரிங்களா? பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறம் மீண்டும் விட்டால் அப்புறம் டேட் வந்து சொல்லிட போகிறாங்க. கவுன்சிலிங்கும் நடக்க போகுது. அடுத்தடுத்த காலி பணியிடங்கள் அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி.